சகோதரி அவங்க வந்து நம்முடைய கனிபாய் அவங்களுடைய மகளாரான சகோதரி வந்து அல் சாபிரா பானு அவங்க பேரு. அவங்க வந்து அல்லாஹ்வுடைய அழைப்பை ஏத்துக்கிட்டாங்க இன்ஷா அல்லாஹ். இப்ப நான்கு ரக்காயத்து தொழுகை நடந்துச்சு பாத்தீங்களா, ஜ- ஜனாசா தொழுகை. இந்த ஜனாசா தொழுகையினுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, இந்த ஜனாசாவுக்கான ஒரு தொழுகை. மரணம் வந்து எப்போ வரும்? சகோதரிக்கு வந்து இருபத்தி ஒரு வயசுல இருந்து உள்ள சின்ன வயசு தான் அவங்க, சிறிய குழந்தை இருக்கு அவங்களுக்கு. இவங்களுக்கு பிறகு நம்மளும் அந்த நிலையை அடையக்கூடியவங்களாக இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். எனவே இந்த ஜனாசா தொழுகையினுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, இவர்களுக்கான ஒரு பிரார்த்தனை செய்வது மற்ற மூமின்களாகிய நம் மீது கடமையா இருக்கு. ஏதோ வந்தோம் ரெண்டு சொட்டு கண்ணீர் விட்டோங்கிறது இல்ல. கிட்டத்தட்ட நாற்பது மூமின்களுடைய அந்த துவா என்பது அல்லாஹ் தஆலா அவங்களுடைய பரிந்துரையை ஏற்றுக்கொள்வதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறாங்க. எனவே கலப்பற்ற இஹ்லாஸான சிந்தனையோடு நம்முடைய சகோதரி செல்லக்கூடிய அந்த மன்னரை வீட்டினுடைய அத்துணை சுகபோகங்களையும் அல்லாஹ் அவங்களுக்கு நசீபாக்கணும். அவங்களுக்கு விசாரணை இருக்குது இன்ஷா அல்லாஹ். இந்த விசாரணையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, உறுதியான மனநிலையை அவங்களுக்கு கொடுக்கணும்னு நீங்க பிரார்த்தனை செய்யுங்கன்னு இருக்காங்க. எனவே உறுதியான மனநிலையை நல்ல அல்லாஹ் இடத்துல அல்லாஹ் அவங்களுடைய மலக்குமார்களுடைய விசாரணையை சந்திக்க போகும்பொழுது அல்லாஹ் அவங்களுக்கு மன உறுதியையும் அந்த ஈமானிய அந்த ப- பங்களிப்பையும் அல்லாஹ் அவங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் என்ன செய்யணும் தரணும். கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நல்ல முறையில அவங்க பதில் சொல்லி அல்லாஹ்வுடைய அந்த சுவனத்தினுடைய பட்டோலையை அவங்க முன்னாடியே கபரிலேயே பெறக்கூடிய வாய்ப்பு இன்ஷா அல்லாஹ் அவங்களுக்கு வந்து நம்ம வந்து நீங்க இந்த தொழுகையில வந்து முதல் அஹ், தக்பீர் அல்ஹம்து சூரா சொன்னாங்க சகோதரி, ரெண்டாவது சலவாத், மீதி ரெண்டு இருக்கக்கூடிய அந்த ரக்காயத்துகளுமே இந்த ஜனாசாவுக்கானது. அதுல உள்ள பிரார்த்தனைகளை வந்து இன்னைக்கு எத்தனை பேருக்கு தெரியும் தெரியாது. இன்னைக்கு அது மனப்பாடம் பண்ண முடியாது. ஆனா கலப்பற்ற முறையில யாழ்லா கபருடைய அத்தனை வேதனைகளை விட்டு அவங்களை நீ காப்பாத்தி அல்லா, யாழ்லா விசாரணையை சந்திக்கக்கூடிய சக்தியை அவங்களுக்கு நீ கொடு அல்லா, அந்த விசாரணையினுடைய இறுதி வெற்றியாக இந்த சகோதரிக்கு அமையணும் யா அல்லாஹ். இவருடைய குடும்பத்தினருக்கு பொறுமையை கொடு அல்லா, இவருடைய குழந்தைக்கு சிறந்த பொறுப்பாளிகளை கொடு அல்லா அப்படின்னு நீங்க இன்ஷா அல்லாஹ் என்ன செய்யணும், துவா செஞ்சுக்கணும். இன்னொரு விஷயம், அஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மின் ஃபுஜாஅத்தில் மௌத். யா அல்லாஹ், திடீரென்று வரக்கூடிய மரணத்தை விட்டும் நீங்க பாதுகாப்பு தேடிக்கோங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. எனவே நாம் ஒவ்வொருவரும் இன்னைக்கு நிறைய திடீர் மரணங்களை கேள்விப்படுறோம். அதாவது மரணம் உணர்த்தாத பாடம் எதுவும் இல்லை. இந்த ஜனாசா அமைதியாக பல பாடங்களை நமக்கு என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு, உணர்த்தி கொண்டிருக்கிறது. இந்த ஜனாசா எதையும் எடுத்து செல்லவில்லை. இங்க இருந்து இது கொண்டு செல்வது ஈமானிய சகோதரிகளுடைய துவாவும் அவங்க அவர்கள் செய்த நன்மை தீமை மட்டும்தான் அவர்கள் என்ன செய்யறாங்க, எடுத்து செல்கிறார்களோ, அவர்களுடைய குடும்பங்களோ செல்வங்களோ பொருள்களோ அவர்களோடு போவதில்லைங்கிறத நம்ம வந்து விளங்கிக்கணும். இந்த மரணம் திடீரென்று நம்மை பிடித்தால் பிடிக்கும் உறுதி செய்யப்பட்ட மரணம். எனவே அந்த மரணத்தை எந்த நிலையிலும் எதிர்கொள்ள நாம் தயாராக இருக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு சகோதரிக்காக பலபட்ச முறையில நீங்க இன்ஷா அல்லாஹ் என்ன செய்யணும், துவா செய்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் உங்களுடைய மறுமை வாழ்க்கையை அல்லாஹ் மன்னரை வாழ்க்கையை சுவன வாழ்க்கையாக்கி தருவாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.